தேவார், தேவர்கள் பரம்பொருளே நீ வர வேண்டும், இங்கு இருக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் மாற்றுவதற்கு வர வேண்டும் என்று அழைக்கின்ற வாசகம். நாம எல்லா பேரும் அகத்துல ஐயாவை வேண்டி பணிந்து வேண்டக்கூடிய இந்த பிரார்த்தனை தான் இந்த தேவாரம். அது நாம நல்லா புரியும். நமக்கு எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, கஷ்டம் இல்லாம இருந்தாலும் சரி, வீட்டுல தினமும் ஒரு முறை நம்ம இந்த தேவாரம் படிக்கணும். ஏன்னா நம்ம அகத்துல இருக்கக்கூடிய கனிகளை எல்லாம் மாற்றி நல்ல ஒரு வெளிச்சமான நல்ல ஒரு ஒளியை நம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் மாயன் தருவதற்கு வேண்டக்கூடிய பிரார்த்தனையாக இந்த தேவாரத்தை நாம காணாம படிச்சு அகத்திலேயே நாம பதிச்சு சொல்லிட்டே இருக்கணும். அதுக்குரிய பலன் நிச்சயம் ஐயா தருவாரு. தொடர்ந்து நமக்கு அந்த வாசகம் தேவாரம் வருகிறது. தொடர்ந்து மனதுல கேட்டு அதை கேட்போம்.
நாராயண நாதா சிவநாதா உமக்கபயம். நாடும் கலி கெடு அறம் நாதா உமக்கபயம்.
சீராய் புவி ஆள வருவாயே உமக்கபயம். சிவசிவனே சரணம் மகா சிவனே உமக்கபயம்.
பாராயழை முகமே பராபரமே உமக்கபயம். பாலர் தெய்வ சான்றோர் படும் துயரம் தனை மாற்றும்.
நாராயண தீரா நல்ல நாகம் தனில் துயில்வாய். நலமோ உனக்கு நாள் வரை நாங்கள் படும் பாடு.
கடல் மேல் துயில் கண்ணாகனே கண்டே கல்லை எறிந்தாய். களபமே பலி கொளவே கொளி கழிக்க இலங்கை அழித்தாய்.
உடைவாள் குன்றை எடுத்தாய் முப்புர கோட்டை தனை எரித்தாய். கோனே நிடை மாதரினை கோனாகவே வளர்ந்தாய்.
காடே கலி மேய்த்தாய் புனல் காளியந்தனை வதைத்தாய். கஞ்சந்தனை வதைத்தாய் பிலர் காரபிலம் வதைத்தாய்.
நாடே மேய்த்து திரிந்தாய் வாலு மாவலியை சிறை வைத்தாய். கோசலாபுரி ஆண்டாய் வாலு குகனை மிக கண்டாய்.
துரோணிதனை வதைத்தாய் வாலி குண்டமசாலியை கொன்றாய். கொல்ல தில்லை மல்லாலும் கொடும் சூரதனை வதைத்தாய்.
ஈடாய் வாலு இரணியன் குடல் ஆறாய் ஓடக் கொன்றாய். இரக்கம் அற்ற துரியோதனன் அரக்கர் குலம் அறுத்தாய்.
இன்னோம் நீச குலங்கள் இன்னோம் கலி நீச குலம் கொல்ல வரம் பெற்றாய். ஏழை குடி சாதிகளுக்கு மீள விடை கொடுத்தாய்.
எழுந்து தட்சணாபூமியில் இறங்கி வர வேணும். மாள கலிதாள நரகம் மீள வரம் பெற்றாய்.
வாய்த்த குல சான்றோர் அவர் கேட்ட வரம் பெற்றாய். வரவேணும் தட்சணாபுரி மலை போல் உயர்ந்தே போகும்.
தேசகலி தீது அநியாயம் பொறுக்கரிதே. சிவனே வைகுண்டராசே தட்சணா பூமியில் போவோம்.
கேட்பாரில்லை எனவே பேய்கள் கேளோ மேளம் சாடுது.
கிருஷ்ணா மகவிஷ்ணா உன் கிருபை இறங்க வேணும்.
தாய்மை குல சான்றோர் உன்னை தவத்தால் தேடி வருந்தும் தாயும் அவர் தகப்பன் சுவாமி தானே அல்லால் உண்டோ.
சர்வபர சுவாமி சிவ சாமி உமகபயோ சாணார் படும் துயரம் கண்டு சாமி எழுந்தருள்வாய்.
ஆற்றில் அலை கோரையை போல் அலைவதும் தெரியாதோ அரிய சிவகதியே என அபயம் இடுகுதையா.
அனைப்பாரம் துணையே அல்லால் அவர்க்கே ஏதும் உண்டோ? பல நாள் அவர் படும் பாடெல்லாம் பார்த்தே இருந்தாயோ.
பயமோ அவரிடம் போகிலும் ஜெயமோ சொல்லும் ஐயா. பாலரவர் உமக்கு அல்லால் பாராதிருப்பாயோ.
ஆரோ மற்றார் போலே அவர் அலைவதும் தெரியாதோ. அரணே சிவமருகா உனக்கு அவையோ உனக்கு அவையோ.
அவரால் நாங்கள் பாடும் பாடெல்லாம் அறியல்லையோ சுவாமி. அதே முறை ஆகமத்தை அழித்து சொல்லுறோமோ.
அதுதான் மெய்யோ பொய்யோ என்றேன் ஆகமம் தனை பாரோ. அந்த ரெண்டும் துளவே வரும் ஆதே உனக்கவையோ.
அரகரா சிவ அரணே சிவ அரசே உனக்கபயம். ஆதி சிவனாதி தவம் ஓதி உனக்கபயம்.
ஐயோங்கிலி சௌகங்கண அரசே உனக்கபயம். அம்மா ஆதி ஐயா சிவன் மெய்யாய் உனக்கபயம்.
அரசே தட்சணாபூமியில் வர வேணும் உமக்கபயம். அந்த கலி திந்தை என்று அறவே வர வேணும்.
அத்திட கலி சித்திட கலி அறவே வர வேணும். ஐய கலி தீயாவியே அறவே வர வேணும்.
அவகட கலி சவகேடாக அழிக்க வர வேணும். 56 சீமை ஒரு குடைக்குள் அரசாழ்வாய்.
அத்தாவுமகபயம் சிவன் முத்தாவுனகபயம். ஆதி நாராயணர்க்கு பாலனான குணதீரா.
ஆதி நாராயணர்க்கு பாலன் ஆன குணதீரா. ஆதி உனக்கபயம் சிவ ஜோதி உனக்கபயம்.
அரனே சிவனார்க்கு மருகன் ஆன குணபாலா. அலைவாய் கரை மடமாபதி ஆழ்வாய் உனக்கபயம்.
ayya வைகுண்டானை கண்டாய் உமக்கபயம். தாணுமால் அயனாய் பேரு தழைக்க சிவம் முளைக்க.
தானாய் ஒரு கூடைக்குள் தர்ம தாரணியாள வந்தாய். சாண குரு வேத குரு தானானாய் உனக்கபயம்.
காண்டும் பதி கூண்ட பதி தானானாய் உனக்கபயம். தவமே தட்சணா பூமியில் தானே வருவாயே.
திச்சனுமேதே வந்தே தெய்வமாய் இருந்து கொண்டு மிச்சமாய் புதுமை காட்டி மேதினி எவரும் காண. உச்சமே சான்றோர் சேர்ந்தே உதவியும் செய்வாய் என்று பச்சமாய் தேவரெல்லாம் வைகுந்தரின் பாதத்தில் வீழ்ந்தார். ஆர்.